மோடி அடிக்கலான்னு இருந்தா மோட வேற போட்டுச்சு கண்ணு.
மூட்டு தாங்க உயிரே போகுதுங்க, என்ன பண்ண?
அம்மாக்கு என்னாச்சுனே தெரியல, 2 நாளா ஒண்ணு கருகி போகுது, இல்லைன்னா கமுந்து போகுது. இது மாதிரி சோகமா உட்காந்துட்டு இருக்கிற அம்மாவை எங்கேயாச்சும் வெளில கூட்டு போனாதான் நார்மலா வாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை ரெடியாக சொல்லிட்டேன். அம்மாக்கு இந்த ஸ்ட்ரோப் கிரீமை காமிச்சோன்னே அவங்களோட ரியாக்ஷனை நீங்களே பாருங்க. போயிட்டு வா.
ஏய், இத்தனை மேக்கப்புக்கா?
வாங்க திருவிழாவுக்கு அம்மாவை ரெடி பண்ணலாம். அதுக்கு தான் ஃபேசஸ் கனடால வந்து ஸ்டாப் கிரீம் வாங்கியிருக்கேன். வாங்க அம்மாவை அறந்தாங்கி நிசா அக்கா மாதிரி மாத்தலாம். இனி அம்மாவுக்கு டல் ஸ்கின்னே கிடையாது. இது போட்டோன்னே இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இதை ஹைலைட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிரீம் போட்டதுமே அம்மா நிசாக்காவா மாறிட்டாங்க.
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நெக்ஸ்ட் அம்மா வழக்கம் போல அவங்க மங்களகரமான பொட்டை வச்சிட்டாங்க.
மை பெருசுல மையே போட மாட்டேன்னு.
எனக்கு அம்மாவுக்கு மை போட்டு பார்க்கணும்னு ஆசை. அதனால ஃபேசஸ் கனடாவில் வந்து இன்டென்ஸ் ஜெல் காஜல் வாங்கியிருக்கேன். இந்த காஜல் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் லாங் லாஸ்டிங்கா இருக்குன்னு சொல்றாங்க. இது போடும் போது நல்லா இன்டென்ஸ் கலர் பிளே ஆஃபும் கிடைக்குது. குறிப்பா இது வந்து ஸ்மச் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃபும் கூட. அடுத்து அம்மா வேண்டவே வேண்டாம்னு சொன்ன HD intense ultra pro matte lipstick தான் யூஸ் பண்ண போறோம். இது வந்து இன்டென்ஸ் கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 9 ஹவர் வரைக்குமே லாங் ஸ்டே கொடுக்கும். அம்மாவுக்கு வந்து ட்ரை லிப்ஸ்ங்கிறதுனால இது போட்டோன்னே நல்ல ஒரு மேட் ஃபினிஷ் கொடுத்துச்சு. ஃபைனலா அம்மா அப்படியே நிசாக்கா மாதிரியே மாறிட்டாங்க. இது விளம்பரம் தான், ஆனாலும் அம்மாவுக்கு மேக்கப் பண்ணும்போது அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் தான் எனக்கும் சந்தோஷம். ஃபைனலா கோயிலுக்குலாம் போயிட்டு வந்து அம்மா மாம்பழம்லாம் விட்டு வெளுத்தெடுத்தாங்க. அப்பயுமே அந்த லிப்ஸ்டிக் போகல, ஏன்னா இது ஃபுட் ப்ரூஃப். இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா பியூட்டி வெப்சைட்லயுமே இருக்கு. அது இல்லாம அமேசான், பிளிப்கார்ட், நைக்கா அண்ட் பர்பிள்லயுமே அவைலபிளா இருக்கு. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. பாய்.